அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிற கதை அமரர் கல்கி அவர்கள் எழுதிய கண்ணீரும் கடிதமும் அப்படிங்கிற ஒரு சிறுகதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கதையோட முடிவில் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குது. அதனால் கண்டிப்பாக எல்லாரும் கதையை முழுசாக கேளுங்க. கண்ணீரும் கடிதமும் அப்படிங்கிற கதையோட நாயகி யார் அப்படின்னு பார்த்தோம்னா, அன்னபூரணி அப்படிங்கிற ஒரு 50 வயது பெண்மணி தான் இந்த கதையோட நாயகி. இவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா, 6 வயதில் திருமணமாகி 9 வயதில் கணவனை இழந்து விதவையாக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தேவி அப்படிங்கிற ஒரு வித்யாலயம் ஒன்று நடத்தி வந்துட்டு இருக்காங்க, ஒரு கல்வி நிலையம். இந்த கல்வி நிலையம் எதுக்கானது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கணவனால் கைவிடப்பட்டவர்கள், புறக்கணிக்கப்பட்ட பெண்கள், இந்த மாதிரி ஒரு நலிவடைந்த பெண்களுக்காக அவங்க படித்து முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக நடத்தி வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கல்வி நிலையம் தான் இவங்க ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட தலைவர் இவங்க தான், அன்னபூரணி தான் அதோட தலைவராக இருக்காங்க. இவங்க ஒரு நாள் அந்த கல்வி நிலையத்துக்குள்ளே நடந்து வரும்பொழுது ஒரு நாதஸ்வர இசை கேட்குது. அந்த நாதஸ்வர இசையை கேட்டதுமே இவங்களுக்கு சட்டுன்னு ஒரு பழைய நினைவுகள் வந்து கண்ணில் கண்ணீர் வருது. இப்படி தான் இந்த கதை துவங்குது. இவங்களோட உண்மையான வயது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 50 வயது. ஆனால் அவர்களுடைய தோற்றம் முடி நரைத்திருந்தாலும் ரொம்ப இளமையாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம். அந்த இசையை கேட்டு கண்ணீரை தொடச்சிக்கிட்டு நின்றுட்டு இருக்கும் பொழுது அங்கே சாவித்ரி அப்படிங்கிற ஒரு 25 வயசுடைய ஒரு ஆசிரியை, அந்த பள்ளியில் வேலை பார்க்குற ஒரு ஆசிரியை வர்றாங்க. அவங்க வந்ததுமே 2 பேரும் சேர்ந்து ஒரு பெஞ்சில் போய் உட்காந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பேச தொடங்கும் போது அந்த சாவித்ரி டீச்சர் இதுக்கு முன்னாடி நாள் வகுப்பில் நடந்த ஒரு சம்பவத்தை இவங்களோட பகிர்ந்துக்கிறாங்க. அதாவது அன்பு தான் இந்த உலகத்தில் எல்லாத்துக்கும் அடிப்படை அப்படின்னு ஒரு நான் பாட்டு செய்யுள் பாட்டில் நடத்தியிருந்தேன். அதில் அன்புங்கிற வார்த்தை காதல் அப்படிங்கிறத குறிப்பிடுது. அப்போ அந்த வகுப்பில் ஒரு குறும்புக்கார பத்மாங்கிற பொண்ணு எந்த அன்பை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டால், ரொம்ப குறும்பான பொண்ணு அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் அதுக்கு என்ன பதில் சொன்னீங்கன்னு அன்னபூரணி அம்மா அவங்கக்கிட்ட கேட்குறாங்க. அப்போ கேட்கும்போது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் அன்பு தான், அன்புனா காதல் அப்படிங்கிற வார்த்தையாக வருது. இங்கே நம்ம பள்ளியில் விதவையாக கணவனால் கைவிடப்பட்ட பெண்களால் படிக்கக்கூடிய மாணவிகள் இருக்கும் பொழுது அவங்கக்கிட்ட நான் காதலால் தான் இப்படி உலகம் மாறுது அப்படிங்கிறத நான் எப்படி சொல்ல முடியும், அதனால் அதை நான் தவிர்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொல்லிட்டு இருக்கும் பொழுது தான் தோணுது, ஐயோ அன்னபூரணி அம்மாவும் சின்ன வயசுலேயே விதவையானவங்கல்ல, இவங்கக்கிட்ட இதை நம்ம சொல்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த காதல் இதெல்லாம் சும்மா வீணானது, இதெல்லாம் காதல்னால தான் உலகம் மாறுச்சு அப்படிங்கிறதெல்லாம் போய் அப்படிங்கிற மாதிரி அவங்கக்கிட்ட சமாளிக்கிறாங்க. இந்த சமாளிப்பை புரிஞ்சுக்கிட்ட அந்த அன்னபூரணி அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, தன்னுடைய கதையை அவங்கக்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இல்லை, இந்த காதல் அப்படி கிடையாது, இதனால தான் இந்த உலகம் மாறுது, காதல்னால சில நல்ல விஷயங்களும் நடந்திருக்கு அப்படிங்கிறத என்னுடைய கதையிலேயே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அன்னபூரணி அம்மா தன்னுடைய கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. காதலால் தான் உலகம் மாறுச்சு அப்படிங்கிறது என்னுடைய வாழ்க்கையிலேயே இருக்குது, அதனால் அந்த கதையை நான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்கன்னு சொல்லிட்டு இந்த அன்னபூரணி தன்னுடைய கதையை வந்து சொல்கிறாங்க. அவங்க சாவித்திரிக்கு ரொம்ப ஆர்வமாக, சொல்லுங்கள் நான் இதை கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக கேட்குறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் 6 வயசில் திருமணம் முடிஞ்சு 9 வயதில் விதவை ஆகிட்டேன். விதவையானதுக்கப்புறம் நான் வந்து எங்கள் சித்தி வீட்டில் தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். அப்போ எனக்கு ஒரு 16 வயசு இருக்கும் பொழுது எங்கள் சித்தி பொண்ணு அம்புஜம், அவளுக்கு திருமண ஏற்பாடுகள் நடந்துச்சு. அந்த திருமணத்தில் எல்லாமே என்னுடைய முடிவாக தான் இருந்துச்சு. நான் சொல்கிறத தான் அவங்க எல்லாருமே கேட்டாங்க. அப்போ அந்த திருமணம் நடந்துகிட்ருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு வைபவம் நடக்கும் பொழுது பொண்ணு பக்கத்தில் மாப்பிள்ளை எல்லாம் உட்காந்துருக்காங்க. அங்கே நான் வந்து அந்த பொண்ணுக்கு ஒரு பூ வந்து கீழே விழுகிற மாதிரி இருந்த சமயத்தில் நான் போய் அதை எடுக்க போனேன். அப்போது மாப்பிள்ளை பக்கத்தில் உட்காந்துருந்த ஒரு ஆண் வந்து என்னைய பார்த்துட்டு இருந்தார். நான் எதேச்சியாக என்னை பார்க்குறாருன்னு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் தெரிஞ்சுது அவர் உண்மையாகவே என்னை பார்க்குறாரு, என்னைய பார்க்கணுங்கிற நோக்கத்தில் தான் அவருடைய பார்வை இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதுக்கப்புறம் என்னால் அன்னைக்கு ரொம்ப எனக்கு ஒரு மனத்தில் பதற்றம்லாம் வந்துருச்சு. என்னால் தூங்க முடியல, நாம் ஒரு விதவியாக இருக்கோம் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கும்ல, நம்மளை ஒரு ஆண் பார்க்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரொம்ப பதட்டமாகவும், ஆனால் ஒரு ரொம்ப மகிழ்ச்சியாக உள்ள ஒரு இன்பத்தோடு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு மனநிலை அன்னைக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அடுத்த நாளும் வந்து நம்ம பார்க்கும் பொழுது ஒரு திருமணம் முடிஞ்சு நடக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து ஒரு எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே நான் பார்த்த ஆண் வந்து அவங்க அந்த மக்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, இந்த ஒரு சின்ன வயசுலேயே விதவையாகிற பெண்கள் வந்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு திருமணம்லாம் பண்ணிக்கணும், அதுதான் நல்லது அப்படிங்கிற மாதிரி ஒரு முற்போக்கான கருத்துக்கள்லாம் அவர் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறார் மக்கள்கிட்ட. அப்போ கூட அவங்க கிண்டலாக என்ன கேட்குறாங்க, அப்போ அன்னபூரணியை நீ கல்யாணம் பண்ணிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த எல்லாரும் ஒன்றா சேர்ந்து உட்காந்து பேசிகிட்டு இருந்துட்டாங்க. இதையும் எனக்கு கேட்கும் பொழுது ரொம்ப மனசுக்குள்ள ஒரு பெரிய மகிழ்ச்சி, எனக்கு சொல்ல முடியாத ஒரு பெரிய ஒரு உணர்வு எனக்குள்ளே எழுந்துட்டு இருக்கு. இதை அவரை பற்றின தகவல்களை நான் எல்லார்கிட்டையும் சேகரிக்க ஆரம்பித்தேன். அவர் வந்து பிஏ முடிச்சிருக்காரு. பெரிய 5000 ரூபாய் நிறைய நகையெல்லாம் போட்டு அவருக்கு வந்து பொண்ணு கொடுக்க நிறைய பேர் தயாராக இருக்கிறாங்க அப்படிங்கிற பின்புலம்லாம் எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. எனக்குள்ள ஒரு பெரிய ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி நம்ம பார்க்குறாரு அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஒரு பெரிய ஒரு காதல் உணர்வோட நாமளும் நம்ம வந்து இந்த வயசில் வந்து பூ வச்சுக்கணும், பொட்டு வச்சுக்கணும், இந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்குள்ளே நிறையா தோண ஆரம்பிச்சுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயம் இப்படி போயிட்டுருக்கு. திருமணம் முடிஞ்சு அந்த ஒரு 4ஆம் நாள் கழித்து அவங்களோட மாமியார் வந்து உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அவங்கள போய் பார்ப்போமேன்னு சொல்லிட்டு நான் அந்த வீட்டுக்கு போகிறேன். அப்போ அந்த வீட்டில் போகும்போது என்னுடைய எதிர்பார்ப்பு எனக்கு இருந்துச்சு, அவங்க அந்த வீட்டில் இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அந்த வீட்டில் அவங்க இருக்காங்க. அந்த பையன் நான் போகும்போது முன்னாடி அவங்க தான் வந்து நின்றுட்டு யார் நீங்கள், என்ன வேணும்னு என்கிட்ட கேட்குறாரு. அப்போ நான் வந்து எனக்கு ரொம்ப பதட்டம், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கையும் ஓடலை காலும் ஓடலை, நான் அப்படியே நின்றுட்டு இருந்தேன். அப்போ என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, ஒரு கையில் டக்குன்னு ஒரு லெட்டரை எடுத்து என் கையில் கொடுத்து விரலோட வச்சு மடக்கி வச்சுட்டு யாரும் பார்க்குறதுக்கு முன்னாடி போயிட்டாரு.
அதுக்கப்புறம் தான் நான் போய் அந்த அவங்க மாமியாரை பார்த்தேன். பார்த்து பேசிகிட்டு இருக்கும்போது உடம்புக்கு என்னாச்சுன்னு கேட்கும்போது அவங்க என்ன பார்த்துட்டு கேட்குறாங்க, என் உடம்பு இருக்கட்டும், உனக்கு என்னடி ஆச்சு உடம்புக்கு, முகமும் கண்ணெல்லாம் சரியில்லை, உன் உடம்பை பார்த்துக்கோன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. எனக்கு இந்த கடிதத்தை வச்ச ஒரு பதட்டம் அவங்களுக்கு. இந்த இதோட நானும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுந்திரிச்சு வந்துட்டேன். அந்த கடிதத்தை எடுத்துகிட்டு போய் அன்றைக்கி ஃபுல்லாக வீட்டில் யார் கேட்டாலும் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டு அழுதுட்டு இருந்தேன். அப்படி அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருந்தது அப்படின்னா, என்னை அவர் ரொம்ப விரும்புகிறதாகவும், இது யார் தடுத்தாலும் சரி, உலகத்தில் யார் என்ன சொன்னாலும் எல்லாத்துக்கும் நான் துணிஞ்சு உன்னை நான் ஏற்றுக்க தயாராக இருக்கேன், உனக்கும் என்ன பிடிக்கும் அப்படின்னா என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கிறேன்னு அவர் ரெடியாக இருக்கார். உனக்கும் என்ன பிடிக்கும் அப்படின்னா நீ வந்து இந்த உலகத்தோட சட்டத்திட்டங்கள்லாம் கடந்து என்னை வந்து திருமணம் செஞ்சுக்க, உனக்கு சம்மதம் அப்படின்னா இன்றைக்கி சாயந்தரம் அந்த விசேஷ ஊர்வலம் நடக்கும்பொழுது கையில் ஒரு மல்லிகைப்பூவை வச்சுட்டு நீ வந்து நில்லு, நீ வந்தேன்னா அதை நான் சம்மதமாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தில் எனக்கு எழுதியிருந்தது. ஆனால் அன்றைக்கி நான் அப்படி போகலை. அந்த கடிதத்தை வச்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் விம்மி விம்மி நான் அழுதுகிட்டே உள்ளே கடந்தேன். அன்னைக்கு நான் அந்த கடிதத்தை படிக்கலை, விம்மி விம்மி அழுதுகிட்டு போகாமல் விழுந்துட்டேன், விட்டுட்டேன் இந்த பாவி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஏன்ம்மா நீங்கள் போகலை அப்படின்னு அந்த சாவித்திரி டீச்சர் கேட்குறாங்க. அதை எனக்கு இப்போ சொல்ல வெக்கமாக இருக்குது சாவித்திரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த கடிதத்தை நான் ஒரு வருஷம் கழித்து தான் படித்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, ஆமாம், அந்த கடிதத்தை அவர் எனக்கு கொடுக்கும் பொழுது எனக்கு படிக்க தெரியாது, அதனால் அதை நான் வச்சுட்டு அழுதுகிட்டே இருந்தேன். இதை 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 வந்து அவர் ஒரு இவ்வளோ ஒரு நல்ல விஷயத்தை நமக்கு சொல்லியிருக்கிறாரு, ஆனால் என்னால் இதை படிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஃபுல்லாக அழுதுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து டிகிரிலாம் படிக்க ஆரம்பித்தேன். படித்து இந்த மாதிரி இப்போ இந்த வித்யாசாலை நம்மளை மாதிரி இருக்க பெண்களுக்கு BALD இதெல்லாம் முடிச்சிருக்கேன், இந்த மாதிரி இருக்க பெண்களுக்கு வந்து நம்ம எல்லாமே செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வந்து கல்விச்சாலையை நம்ம நிறுவனம். இங்கே வந்து இந்தியா ஃபுல்லாக இந்த வந்து கல்வி நிலையம் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அதுக்கு முக்கிய காரணம் வந்து அன்னைக்கு இருந்த காதல் தான். அன்னைக்கு அவர் கொடுத்த அந்த ஒரு தூண்டுதல் அதுதான் வந்து இன்றைக்கி நான் ஒரு கல்வி சாலையை ஆரம்பிக்க காரணமாக இருந்திருக்கு. அதனால் காதல் நிச்சயமாக உலகத்தில் பெரிய விஷயந்தான் அப்படிங்கிற மாதிரியாக இந்த கதை வந்து முடியுது. கடிதத்தை படிக்க முடியாதனால எனக்கு ஏற்பட்ட மனவேதனையும் அந்த அவமானமும் தான் என்னை இன்னும் அதிகமாக படிக்க வச்சுது. அதனால தான் நான் வந்து இன்றைக்கி நல்லா படித்து இந்த நிலையில் இந்த கல்வி சாலையில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாங்க இந்த கதையை. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாரோடவும் ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.